எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் படிச்சிட்ருக்கோம். இந்த இலக்கண பகுதி எல்லா தேர்வுகளுக்கும் உரியது. ஐஏஎஸ்லேருந்து என்னென்ன தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தேர்வெல்லாம் அறிவிக்குதோ அத்தனை தேர்வுகளுக்கும் உரிய பாடப்பகுதிகள் இவை. அவங்களுக்கு தான் உரியதா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. தமிழ் படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் உரியது இது. உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி, தொடக்க கல்வி என்று எல்லா நிலைகளிலே படிக்கக்கூடிய தமிழ் மாணவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் உரிய பாடப்பகுதி தான் இது. இதை நாம் படித்து கொள்ளும்போது நமக்கு இன்னும் தமிழ் ஆழங்கால் படும். சரிங்களா? ரெண்டாவது, நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இந்த இலக்கணங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ நம்ம பாடத்தை பார்க்கலாமா? மகிழ்ச்சியாக வாங்க. இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம், எவ்வளவு நுட்பமாக எவ்வளவு நுணுக்கமாக இந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி நிலைகளை நாம் பாடப்பகுதிகளாக நம்முடைய அந்த வளர்ச்சி நிலைகளை பருவங்களாக பிரித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் எவ்வளவு நுணுக்கமாக பிள்ளைகளை கவனித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நாம் பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது சிற்றிலக்கியங்களிலே ஒரு வகை பிள்ளைத்தமிழ் என்பது, அது 96 வகை சிற்றிலக்கியங்கள் என்று சொல்லுவார்கள். அதில் நாம் எல்லாவற்றையும் படிக்க மாட்டோம். நம்ம படிக்கக்கூடிய பகுதிகளை நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு முன்னதாக நாம் இவற்றையெல்லாம் பார்த்து விடலாம். பிள்ளைத்தமிழ் அப்படின்னா என்னென்ன பருவங்களை வைத்து அந்த பாடல்கள் எழுதப்படுகின்றன அப்படின்னா, முதலிலே காப்பு பருவம். காப்பு பருவம் அப்படின்னு சொல்லக்கூடியது 10 பாடல்களை உடையதாக இருக்கும். 3 மாத குழந்தையிலே இருந்து அந்த பருவம் தொடங்குகிறது. அந்த காப்பு பருவத்தில் இறைவனிடத்தில் இந்த குழந்தையை நீ காப்பாற்று என்று வேண்டிக் கொள்வதைப் போல அந்த பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அது காப்பு பருவம். ரெண்டாவது செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லும்போது குழந்தை குப்புறப்படுத்துகிறது. அந்த குழந்தை குப்புறப்படுக்க தொடங்கிறது அந்த மாதத்தில் தொடங்கும். அப்படி அந்த குழந்தை குப்புறப்படுத்து கொள்ளும்போது தன்னுடைய முன்கை இரண்டையும் தரையிலே ஊன்றி அப்படி தலையை மெல்ல தூக்கி பார்க்கக்கூடிய பருவத்தை தான் நாம் செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பருவம் 5 மாதத்தில் தொடங்குகிறது. அதுக்கு அடுத்தது தாளப்பருவம். தாள் அப்படின்னா நாக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த குழந்தை என்ன செய்யும், நம்மளை பார்த்துட்டு பேசுறதுக்கு முற்பட தொடங்கக்கூடிய பருவம் 7வது மாதம். அப்போ அந்த நாக்கை ஆட்டி ஆட்டி அந்த குழந்தை என்ன பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னா பேசுவதற்கு முயற்சி செய்யும். அந்த பருவத்தை தான் நாம் தாளப்பருவம் அப்படின்னு குறிப்பிடுறோம். அதுக்கு அடுத்தது சப்பாணி பருவம். சப்பாணி, பாணி அப்படின்னா கை அப்படிங்கிறது பொருள்.
சப்பானி அப்படின்னா இந்த குழந்தைக்கு கைத்தட்டை நம்ம கற்றுக் கொடுப்போம். எப்படி இப்படி இப்படி கைத்தட்டு கைத்தட்டுன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம்ல, அதுக்கு பேர் சப்பானி பருவம் அப்படின்னு பேர். அப்போ தான் அந்த குழந்தைகளினுடைய அந்த உறுப்புகள் ஒருங்கிணைவது அப்படிங்கிறதுனால அந்த கைகளை ஒருங்கிணைத்து அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பது. அதை வந்து சப்பானி பருவம் 9வது மாதத்திலே இருந்து தொடங்குகிறது. சப்பானி கொட்டு அப்படின்னு அந்த குழந்தைக்கு கற்றுத்தருவது. அதுக்கு அடுத்தது முத்தப்பருவம். முத்தங்குடு அப்படின்னு அந்த குழந்தையை கேட்பது, கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவது, கற்றுத்தருவது முத்தப்பருவம். அது 11வது மாதத்தில் வரும். அதுக்கப்புறம் வாராணை பருவம் அப்படின்னா அந்த குழந்தையை நம்மை நோக்கி வா என்று அழைப்பது, அதுக்கு வாராணை பருவம் அப்படின்னு பேர். 13 மாதங்களிலே அது தொடங்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை அனைத்தையும் அறிந்த பிறகு அம்புலியை பார்த்து அந்த குழந்தைக்கு நிலாவை பார்க்க கற்றுக் கொடுப்பது. அப்போ தான் நிலா நிலா ஓடிவா சொல்கிறோம். அம்புலியை பார்த்து இந்த குழந்தைக்கு சோறு ஊட்டக்கூடிய பருவம் அம்புலி பருவம் 15ஆம் மாதம். அப்போ அந்த அம்புலியை அந்த குழந்தை அண்ணாந்து பார்க்க தொடங்கும். அதுக்கு அப்புறம்தான் இது வரைக்கும் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைங்கிற வேறுபாடே கிடையாது. அதுக்கு அப்புறம் எப்போ 1.25 வயது வந்த பிறகு அந்த குழந்தைக்கு ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு ஒரு 3 பருவமும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கு ஒரு 3 பருவமும் பிரிக்கிறாங்க. அந்த மாதிரி பிரிக்கும்போது இந்த சிற்றில் பருவம் அப்படிங்கிறது ஆண் குழந்தைகளுக்கு உரியது. சிற்றில் அப்படின்னா அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, பெண் குழந்தைகள் வீடு கட்டி விளையாடுவாங்க. அது வந்து எல்லா பெண் குழந்தைகளுமே வீடு கட்டி விளையாடுவார்கள். அதை இந்த ஆண் குழந்தைகள் போய் கலைச்சிட்டு வருவாங்க. அந்த பெண் குழந்தைகள் எதெல்லாம் கட்டுதோ அதையெல்லாம் கலைத்து விட்டு அழித்து விட்டு ஓடி வருவது ஆண் பிள்ளைகளின் பழக்கமாக இருக்கும். அதை தான் சிற்றில் சிதையாதே, நாங்கள் கட்டின வீட்டை நீ வந்து கலைக்காதே அப்படின்னு பாடக்கூடிய பருவம் சிற்றில் பருவம். அந்த பருவத்தில் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கைகளிலே கழங்கு அப்படின்னா அந்த காய் கூழாங்கல்லை வைத்து கொண்டு விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. அந்த வயதில் அந்த பெண் பிள்ளைகள் அந்த விளையாட்டு விளையாடுவாங்க. ஆண் பிள்ளைகள் அதை கலைத்து விட்டு ஓடுவார்கள். அதே மாதிரி சிறுபறை பருவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த ஆண் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, எது கையில் கிடைச்சாலும் அதை மேளம் கொட்டுற மாதிரி தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பேர் சிறுபறை பருவம் அப்படின்னு பேர். அந்த நேரத்தில் பெண் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா காயை மேலே தூக்கி போட்டு அம்மானை என்ற ஒரு விளையாட்டு விளையாடுவார்கள். அது வந்து 19ஆம் மாதத்திலேயே அந்த குழந்தைகளுக்கு அது தொடங்கிடும். அதே மாதிரி ஆண்களுக்கு உரியது சிறுதேர் பருவம். எது இருந்தாலும் தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு போகுங்க. நம்ம வீடுகளில் கூட பார்க்கலாம், நாற்காலியை கட்டி இழுத்துக்கிட்டு போகும், ஸ்டூலை கட்டி இழுத்துக்கிட்டு போகும், அம்மாவை இழுத்துக்கிட்டு போகும், அப்பாவை இழுத்துக்கிட்டு போகும். அந்த மாதிரி போகிறது சிறுதேர் பருவம். அந்த சமயத்தில் பெண் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, ஊஞ்சல் ஆடுவார்கள். அது ஊசல் பருவம் அப்படின்னு அவங்களுக்கு பேர். அது 21 மாதத்தில் இருக்கும். இதுதான் பிள்ளை தமிழுக்குரிய 10 பருவங்கள். ஒரு ஒரு பருவத்துக்கும் 10 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 பாடல்கள் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா உலா தலைவன். உலா நூல்கள் என்பதும் சிற்றிலக்கியங்களிலே ஒன்றுதான். அதில் இந்த உலா நூல்கள் அப்படின்னு வரக்கூடிய அந்த உலா தலைவன் இருக்கானே, அவனுடைய பருவங்களை பற்றி குறிப்பிடுவது தான் இதில் நாம் குறிப்பிடுறோம். பாலப்பருவம் அப்படின்னு சொல்கிறது 1லிருந்து 7 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாலன், ஆண் குழந்தைகளுக்கு பாலன் என்று பெயர், பாலன் என்ற பருவம். அடுத்தது 8 வயதிலிருந்து 10 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு என்ன பேர் அப்படின்னா மீளி அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் மரவோன் அப்படின்னு சொல்லுவது 11 வயதிலிருந்து 14 வயது வரை இருக்கக்கூடிய பருவத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மரவோன் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது திரலோன் அப்படின்னு சொல்லக்கூடியது 15 வயதிலே இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைக்கு திரலோன் அப்படின்னு பேர். காளை என்பது 16 வயது. அந்த 16 வயதில் தான் காளை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை கண்டும் பயப்படாமல் எல்லா இடத்துலையும் ஓடுறதும் ஒடியாடுறதும் அச்சம் இல்லாமல் வாழக்கூடிய பருவம் தான் அந்த 16 வயது காளை பருவம். அதுக்கப்புறம் விடலை பருவம் 17லேருந்து 30 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பருவத்தை நாம் என்ன சொல்கிறோம்? விடலை பருவம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் முதுமகன் 31லேருந்து 40 வயது வரைக்கும் அந்த பையனுக்கு முதுமகன் என்ற ஒரு நிலையை அந்த ஆண்கள் அடைந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் தலைவர்களாக மாறிவிடுகிறார்கள். அந்த வீட்டுக்கு தலைவன் அப்படிங்கிற பேரில் கிழவோன் அப்படின்னு சொல்லணும். கிழவன் இல்லை, கிழவோன் அப்படின்னு சொல்லுவது தலைவன் என்பது பொருளாகும். அதே மாதிரி பெண்களுக்கு உரிய பருவங்களை குறிப்பிடும்போது என்ன சொல்கிறாங்க? பேதை பருவம் 5 வயதுலேருந்து 7 வயது வரைக்கும் பெண்களின் பருவம் பேதை பருவம். அதுக்கப்புறம் 8லேருந்து 11 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பருவத்தை பெதும்பை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் 12லேருந்து 13 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பருவத்தை மங்கை பருவம், மங்கை. அடுத்தது மடந்தை, 14லேருந்து 19 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு மடந்தை என்று பெயர். அடுத்தது அறிவை, 20லேருந்து 25 வரைக்கும் இருக்கக்கூடியது அறிவை. 26லேருந்து 31 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தெரிவை என்று பெயர். அதுக்கப்புறம் 32லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பேர் இளம் பெண் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் அந்த 40 வயதுக்கு பிறகு அவள் குடும்ப தலைவியாக மாறி போகிறாள். எல்லா பொறுப்புகளையும் அவள் ஏற்றுக்கொள்கிறாள். அந்த நேரத்தில் அவளோட பெயர் கிழத்தி என்பது. வயதாகி அவள் போகிற வரைக்குமே அவளுடைய பெயர் கிழத்தி. கிழவோனும் கிழத்தியும் அப்படின்னு நாம் பெரியவர்களை சொல்லுவது என்பது நம்முடைய இலக்கிய மரபு. தொடர்ந்து பாருங்க, நாம் பார்க்கலாம். தொடர்ந்து இலக்கணத்தை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.